பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. மிதுன ராசியினுடைய அதிபதி புத பகவான் மகரத்தில், அதாவது எட்டாம் இடத்தில் பதிமூன்று நாட்களும் பிறகு ஒன்பதாம் இடத்தில் பதினாறு நாட்களும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போது ராசிநாதன் நல்ல நிலையில் தான் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சூப்பர். பத்தில் ராகு டபுள் சூப்பர். அது ஒன்பதில் சனி பகவான் இருக்கிறார். இப்படி ஏழுக்குடைய குருவும் பதினொன்றில் இருக்கிறதாலையும் குரு பார்வை பலம் மூணாம் இடம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்தையும் பார்க்கறதாலையும் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சூப்பரான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, நினைத்த காரியம் செ செயல்பட போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாருங்கள், உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார். இதுக்கு செவ்வாய் உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் உச்ச நிலை பெற்று இரண்டாம் இடத்தை பார்ப்பதால், வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய சொல் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். மொத்தத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு ஏற்படும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் இன்னும் சிறப்பாக குரு பார்வையில் இருக்குது. அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சி சிறிய முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். சொத்து பத்துக்கள் வாங்குவது விற்பது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும்.
வெளிநாடு போகணும், இல்லை குறுகிய தூர பயணம் போகணும், அதனால் உங்களுக்கு அனுகூலமான ஒரு கா மாதமாக இது விளங்கும். நாலாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். நாலில் கேது இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா இருக்கிற இடத்த சுருக்குவார். அப்போது உங்கள் சுகஸ்தானம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், அப்புறம் பாதியில் நின்று போய் பழுதாக்கக்கூடிய செலவு ஏற்படும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது இந்த மாதம் கொஞ்சம் ரெட்டிப்பு செலவாகிற அளவுக்கு எல்லாத்தையும் இழுத்து விடும். அப்போ எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. அப்போ தான் இருக்கிற மெயின்டெனன்ஸ் காசை வச்சு மெயின்டைன் பண்ண முடியும். இல்லைன்னா ரெட்டிப்பு செலவாகி உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும். தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகுவே இருக்கிறார். அப்போ பத்தாம் இடம் என்பது இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ண போகிறார். அப்போ தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். நீங்கள் கேஷுவலாக ரெண்டு இடம் மூணு இடம் கேட்பீங்க, யாராவது ஒருத்தர் கொடுத்தா தொழிலை இன்னும் கொஞ்சம் எஸ்ட எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு. கட்சியில் கே மூணு இடத்த கேட்பீங்க, மூணு பேருமே கொடுத்துருவாங்க காசு. அப்போது இருக்கிற கா வாங்கின காசு என்ன பண்ண முடியும்? அப்போ தொழிலில் போடுவீங்க. தொழிலில் போட்டு அப்போ தொழிலை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. அப்போ இன்புட் இருக்கும்பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் தொ தொழிலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சியாகி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இது தொழில் ரீதியான ஒரு நிலை. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறது விரிவாக்கம் பண்ணுவார். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவாங்க, தனியார் துறையாகட்டும் அரசு துறையாகட்டும். அதுலேயும் குறிப்பாக இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நாலாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறார். செவ்வாய் வேறு உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ கா காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதம் மிக மிக உன்னதமான சந்தோஷகரமான சலுகைகள் பெற பெறக்கூடிய ஒரு மாதம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சு குடையவன் குரு பார்வையில் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். பிறகு எட்டாம் இடத்தில் பதினாறு நாள் இருக்கார் சுக்கிரன். அப்போ சுக்கிரனுடைய நிலை சஞ்சாரம் சுக்கு அந்த வீட்டையும் குரு பார்க்கறதால ரொம்ப ரொம்ப பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு மாதம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, தேக ஆரோக்கியம், கல்வி மேம்பாடு அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலருடைய பிள்ளைகள் வந்து இப்போ படிப்பு முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கூட கண்டிப்பாக உடனடியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மிக மிக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம் சீட்டாட்டம் ரேஸு, அது போன்ற ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து இது வரைக்கும் பிரிச்சுக்கலை அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி நீங்கள் வணங்கும் குலதெய்வம் உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். திருமணம் மட்டும் இல்லைங்க, வீட்டில் மற்ற சுப நிகழ்ச்சிகள் இருந்தாலும் நடக்கக்கூடிய அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு சூழல். சொந்த தொழில் இப்போ இப்போ நீங்கள் தொழிலுக்கு பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தொழிலும் மிக சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குற இடம், சொந்த அக்கம் பக்கம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, சொந்த பந்தம், எது எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு பதினோராம் இடம் அப்படின்னும்பொழுது பதினோராம் இடத்துல ஏழுக்குடையவன் பதினொன்றில் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், மனைவி வழி சொந்தங்களால் பெரிய லெவலில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒன்று, அவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இப்படி ஏதாவது ஒரு க கிடைக்கக்கூடிய ஒரு நிலை, அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். செவ்வாய் உச்சமடைகிறார். அப்போ உச்சமடைகிறார்னு சொன்னால் உங்களுக்கு பதினொன்று குடையவன் உச்சம் பெற்று பதினோராம் வீட்டை பார்ப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. நீங்கள் சிவனை வழிபாடு செய்யுங்கள். சிவனை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு குறைகள் எதுவும் கிடையாது. ஏன்னா ஒன்பதுலேயே பாக்கியஸ்தானத்திலேயே சனி பகவான் இருக்கிறார். அப்போ தந்தை, தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். மொத்தத்தில் பத்தாம் இடம் சிறந்து விளங்குவதால் வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, அரசு உத்தியோகமோ தனியார் துறையோ எந்த துறையில் முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லை சொந்த தொழில் பண்ணணுன்னா கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். தொழில் வந்து பெரிய லெவலில் நீங்கள் பண்ணுவீங்க. ஒரு நாலு இடத்துல கடன் கேட்பீங்க, கேட்குற இடம்லாம் கடன் கிடச்சிரும்.
அப்போது உங்களுக்கு நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாயில் ஒரு தொழிலை துவங்கணும்னு நினைக்கிறவங்க கடைசியில் பார்த்தா ஒரு கேட்குற இடத்துல கடன் கிடச்சி அது ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு தொழில் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்போ பிரம்மாண்டமாகிவிடும். தொழிலில் இன்புட் இருக்கிறதால அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். பதினொன்றில் குரு இருந்தாலே உங்களுக்கு தொட்ட தொழிலில் அபரிதமான ஒரு வளர்ச்சியை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் வெளிநாடு போய் இல்லை வெளி மாநிலம் போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பும் நிச்சயமாக இருக்குங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டு ஒன்பது பத்து ஆகிய தேதிகள் சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் ராசிநாதன் எங்கே பார்க்குறார் பாருங்கள். உங்கள் ராசிநாதன் பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம். பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அப்போ பாக்கியமான ஒரு சூழல். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. குடும்பத்தில் வருமானம் சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. தாய்க்கு மாத்திரம் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தேக ஆரோக்கியம், சமூகத்தில் அந்தஸ்து உயரப்போகிறது. பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளப் போகிறீர்கள். ஒரு சிலர் வீடு மனை வாங்க விரும்பும் அன்பர்கள் கொஞ்சம் உங்களுடைய தாஸ்தாவேஜுகளை சரிவர சரிபார்த்து வாங்குங்கள். மற்றபடி சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பும் இருக்கும். எந்த ஒரு டென்ஷனும் பிரச்சனையும் இல்லாத ஒரு மாதம், சந்தோஷகரமான ஒரு மாதம். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.